தாய்லாந்து பிரதமர் அலுவலக பிரதியமைச்சர் இலங்கை பிரதமருடன் சந்திப்பு. தாய்லாந்து பிரதமர் அலுவலகத்தின் பிரதி அமைச்சர் ஜெனரல் நிபாட் தொங்லெக் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியாவை பிப்ரவரி 10ஆம் திகதி பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு பரிமாற்றம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோருடன் மேற்கொண்ட பயனுள்ள கலந்துரையாடல்கள் குறித்து பிரதியமைச்சர் பிரதமருக்கு விளக்கினார். ஆட்கடத்தலுக்கு எதிரான வேலைத்திட்டம் குறித்தும் இருதரப்பும் கலந்துரையாடியதுடன் மியன்மாரில் ஆட்கடத்தலில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்கு தாய்லாந்து அரசாங்கம் வழங்கிய ஆதரவிற்கு பிரதமர் அமரசூரிய தனது பாராட்டுக்களை தெரிவித்ததுடன் தற்போது ஆபத்தில் சிக்கியுள்ள எஞ்சிய 18 இலங்கையர்களையும் விடுவிக்க தொடர்ந்தும் ஆதரவினை எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரியா கூறியுள்ளார். தாய்லாந்துக்கும் இலங்கைக்கும் இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. நெருக்கமான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இரு நாடுகளின் வர்த்தக சபைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பையும் பிரதியமைச்சர் தொங்லெக் பாராட்டினார். இலங்கைக்கான தாய்லாந்து தூதுவர் பைட்டூன் மகாபன்னபோன் மற்றும் தாய்லாந்து தூதுக்குழுவினர், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா பொகஹாவத்த, வெளிவிவகார அமைச்சின் தென்கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சசிகலா பிரேமவர்த்தன மற்றும் அமைச்சின் தென்கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் பணிப்பாளர் திலினி இகலகே ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.